Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் ஒரு வழியாக வெண்ணிலாவோட மாமா வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே போய் பேசும்போது அவங்களுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு அடையாளம் தெரியறதில்ல. அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வெண்ணிலா ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டீட்டெயில்டாக ஃபோட்டோவை காமிச்சு எல்லாம் கேட்டதுக்கப்புறம், எப்படி இந்த பொண்ணு எப்படி உங்களுக்கு தெரியும், நீங்கள் யார் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் தான் இவங்க குடியிருந்தாங்க அப்படின்னு. ஆமாம், ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி தானே அப்படின்னு. ஆக்சிடென்ட்டில் நான் இவ்வளோ இறந்துட்டான்னு தான் நினச்சிட்ருக்கோம், உயிரோடு இருக்காளா அப்படின்னு கேட்டு அவங்க ஆச்சரியப்படுறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம விஜய் சொல்கிறாரு, அவள் உயிரோடு தான் இருக்கா, எல்லாத்தையுமே மறந்துட்டு இருந்தா, இப்போ தான் அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. நான் உங்களோட அட்ரஸை தேடுறதுக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டு வச்சுருந்தேன், ட்ரை பண்ணாங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் நானே வேறு வழி இல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படின்ட்டு நான் வந்து உட்காந்து பேசலாமா அப்படின்னு கேட்குறாரு. சரி ஓகே அப்படின்னு இப்போ உள்ளே கூப்பிட்டு காஃபி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் பசிக்குது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இது கேட்ட உடனே அவங்க என்னப்பா சாப்பாடு கூட கொடுக்க மாட்டோமா அப்படின்ட்டு போயிட்டு தோசை எடுத்துகிட்டு வந்து, அதாவது தோசை ஊற்றி இருக்கிற சாம்பார் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நைட்டு 2 மணி ஆகுது. இந்த நேரத்துக்கு இங்கே வந்து வெண்ணிலா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஏன்பா இந்த நேரம் இவ்வளோ என்ன அவசரம், நாளைக்கு கூட வந்திருக்கலாமே அப்படின்னு. நான் ஆக்சுவலாக மதியம் இருந்தே சாப்பிடல, சாப்பிட்டுட்டு பேசுகிறேனே, ஏன்னா உங்கள் அட்ரஸை தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு இன்றைக்கி தான் வந்து ஒரு ஐடியா வந்துச்சு, அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சிடலான்னு முடிவு பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் இந்த வேலையவே பார்த்துட்டு இருந்தேன்னா சாப்பிட டைம் கிடைக்கல, எங்கேயுமே கடை இல்லை, அதான் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒய்ஃப் வந்து நல்லா சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. சாப்பிட்றாரு விஜய். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன் அப்படின்னு வெண்ணிலா வந்து லவ் பண்ணிட்டு இருந்த ஆள் விஜய், அது நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களா அப்படின்னு டக்குன்னு எந்திரிச்சு கோவப்படுறாங்க. உடனே ஏன் என்னாச்சு அப்படின்ட்டு, நாங்கள் ஏற்கனவே உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், உங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தங்கனால தானே வெண்ணிலாவோட அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, அவங்க தானே ஆக்சிடென்ட் பண்ணாங்க அப்படின்னு. அது வேறு யாரும் இல்லை, எங்கள் சித்தப்பா தான். நானும் வெண்ணிலாவும் லவ் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் 2 பேரும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள மிரட்டி அவசர அவசரமாக வீட்டை விட்டு காலி பண்ண வச்சிருக்காரு அப்படின்னு. நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம், நான் கேஸ் போட தான் போகிறேன் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. சொல்கிறாங்க அவங்க, சார் ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் முழுசாக கேளுங்க, நான் எந்த வகையிலையும் வெண்ணிலாவை ஏமாற்றணும்னு நினைக்கல, நான் வெண்ணிலா மேலே உயிராக இருந்தேன், நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன், ஆனால் விதி எங்கள் 2 பேரையும் சேர விடலை, பிரிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இது விதி இல்லை சதி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தானே இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக இதில் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கும் தானேன்னு. அப்படி சம்மந்தம் இருக்குன்னா இவ்வளோ தூரம் வெண்ணிலா உயிரோடு இருக்கான்னு சொல்லி உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு காரணம் இருக்குதானே, யோசிக்க மாட்டீங்களா சார், நான் ஏன் இதை பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போது நம்ம அதாவது வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு, சரி இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றாங்க. இப்போ வெண்ணிலா எங்கே அப்படி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை இப்போ அவள் எங்கள் வீட்டில் தான் இருக்கா, இப்போ தான் குணமாக இருக்கா, குணமானதுக்கப்புறம் நான் பழைய விஜயாவே இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு என்கிட்ட நிறைய சத்தம் போட்டா அப்படின்னு. அப்போ நீங்கள் அப்படின்ட்டு நான் ஆக்சுவலாக மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் அவள் உங்களையே நினச்சிட்டு இருக்கா இல்லை அப்படின்னு கண் கலங்குறாரு. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, இல்லை சார், நானும் ஒரு வருஷமாக கல்யாணம் பண்ணாமல் எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காம என் வெண்ணிலா என்ன ஆனான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் எங்கள் தாத்தாவும் பாட்டியும் வயசாகுது, நாங்கள் பேர குழந்தைய பார்க்க வேண்டாமா, நாங்களும் வந்து உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டாமா அப்படின்லாம் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற முடிவில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டோம். அப்படி இருக்கும்போது பாதியில் தான் லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக தான் எனக்கு வெண்ணிலா எங்கே இருக்கிறா என்னன்னு தெரியும். என் ஒய்ஃப் தான் அவளை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவளுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தது. இப்போதான் ஒரு 3-4 நாள் தான் ஆகுது அவளுக்கு ஓரளவுக்கு குணமாகி. இருந்தாலும் அப்பப்போ மயங்கி விழுறா. வேறு ஏதாவது அவளுக்கு பார்க்குறது பண்ணுறது ட்ரீட்மெண்ட்டுன்னு எல்லாத்தையும் நான் பார்த்துக்க முடியும். ஆனால் என் ஒய்ஃபு என்னை விட்டு பிரிஞ்சிருக்கா. வெண்ணிலா விஷயத்தில் நான் ஒரு டெசிஷன் எடுக்கணும், வெண்ணிலாவுக்கு ஏதாவது வேணும்னா அதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவள் விலகியிருக்கா. அப்படி இருக்கும்போது நான் ஏன் என் ஒய்ஃபை எங்கேயோ விட்டுருக்கணும், இல்லை நான் பார்க்கணும்ல என் லைஃப்பை, அதனால தான் வெண்ணிலாவை அவங்க ரிலேட்டிவை தேடி கண்டுபிடிச்சி ஒப்படைச்சிடணுன்ட்டு இந்த வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவர் பேசுறது ரொம்ப ஜென்யூனாக இருக்குது அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா ஃபீல் பண்ணுறாரு. இருந்தாலும் நீங்கள் பண்ணது அநியாயம் தானே, உங்களையே நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை இப்போ அவங்க குடும்பத்தோட சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்கள் ஒய்ஃபும் உங்களுக்கு முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெண்ணிலாவை நீங்கள் காதலிச்சிங்கல்ல, நீங்கள் மனசார நேசித்த ஒரு பொண்ணை எப்படிங்க வேண்டான்னு சொல்ல முடியுது அப்படின்றாங்க. நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே என்கிட்ட பதில் இருக்குது சார், ஆனால் அது நேரம் இல்லை. அங்கே இருந்தால் காவேரிக்கும் கஷ்டம், வெண்ணிலாவுக்கும் கஷ்டம். என்னால் காவேரியை மறந்து, அதாவது வெண்ணிலா இல்லை, காவேரி என் லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தால் ஏதோ ஒரு வகையில் அவள் என்னை இம்ப்ரெஸ் பண்ணால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் மனசு ரெண்டு பேரும் ஒத்து போச்சு. ஆனால் திரும்பவும் நான் வெண்ணிலா பக்கத்தில் வந்தால் அது என் ஒய்ஃபுக்கு பண்ணுற துரோகம் இல்லையா? வெண்ணிலாவுக்கு இன்னொரு லைஃப் கண்டிப்பாக அமையும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பர்சனலாக உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணுனாலும் நான் பண்ணிடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போவே நீங்கள் என் கூட கிளம்பி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. இப்போ எங்கப்பா காலையில் போகலாம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு ரூமில் இங்கே போய் நீங்கள் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அவர் அவரோட கார்லேயே போய் ஸ்டே பண்ணிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் இவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் வந்து நிற்கிறாரு. என்னப்பா 3 மணிக்கு மேலே தான் போய் படுத்த, அதுக்குள்ளே எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கிளம்பணும் சார் உடனே, என் ஒய்ஃப் கிட்ட பேசி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பி வராங்க. இங்கே வரும்போது தாத்தா வந்து விஜய் வெண்ணிலா, அது வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வரலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த முயற்சியும் வேஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு. என்னால் வெண்ணிலாவை சமாளிக்க முடியலடா, காவேரி வேற என்னன்னு தெரியல, எனக்கு ஃபோன் பண்ணா அவள் பேச மாட்டேங்கிறா, தாத்தா விஜய் வந்துட்டாரா அப்படின்னு கேட்குறா, ஏன் நீ அவகிட்ட ஃபோனில் கூட பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, நான் எங்கே காவேரி கிட்ட பேசினா அந்த வேலையை போன வேலையை முடிக்காமல் வந்துடுவேனோன்ற பயத்தில் நான் அவளை பிரிஞ்சிருந்தேன், அவகிட்ட பேசல.
அவள் வாய்ஸை கேட்டாலே எனக்கு அவளை பார்க்கணுன்னு தோணும்ல, அதனால தான் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்காக ஃபோன் பண்ணாமல் இருப்பியா, ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம் இல்லடான்னு. வாய்ஸ் நோட் பண்ணேன் தாத்தா, அவள் ஓப்பன் பண்ணி பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, போன வேலை என்னாச்சு, அவ்வளோதானா, இது வந்து வெண்ணிலாவோட மாமாவும் உன்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படி தானே, விடு நானே பார்க்குறேன், இதில் இதை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், நான் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைக்கிறேன் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு சார் அப்படின்னு கூப்பிடுறாரு. அங்கே வந்து வெண்ணிலாவோட மாமா வராங்க. இப்போ வெண்ணிலாவும் ரூம்லேருந்து வெளியே வரும்போது அவரை பார்த்த உடனே மாமா அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. அம்மாவும் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், அழாத அழாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு பொண்ணு அதாவது இறந்து போயிட்டான்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க, திரும்பவும் பார்த்துட்டு அந்த பொண்ணை எப்படி போனால் என்ன, நம்ம தான் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கோமே நினைக்காம உங்கள் ஒரு நல்ல மனசுனால தானே இந்த பொண்ணை திரும்பவும் குணப்படுத்தி யார் அவங்களுக்கு சொந்தக்காரங்களோ அவங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சிருக்கீங்க, உண்மையிலேயே ரொம்ப பெரிய மனசு உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் பேரன் மேலே பாசம் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நீங்கள் அதுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க சார், இதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணும் அப்படின்னு அவங்கள எல்லாரையுமே கொஞ்சம் பாராட்டுற மாதிரி பேசிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே மாமா அப்படின்னு வெண்ணிலா ஷாக் ஆகி கேட்குறாங்க. நம்ம வீட்டுக்கு போகலாம் வெண்ணிலா அப்படின்றாங்க. இல்லை மாமா, நான் விஜய் விட்டு வரமாட்டேன், நான் விஜய் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் கூட வாழ்றதா வாழ வேணாவா அப்படிங்கிறத நம்ம அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம், உன் அத்தை வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அதுக்கு மேலே நம்ம நம்ம வீட்டில் இருக்கலாம், எல்லாமே பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்ட்டு. இல்லை எனக்கு இப்போவே ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், எனக்கு முடிவு தெரியாமல் நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன், விஜய் வந்து அந்த காவேரியை டைவர்ஸ் பண்ணிட்டு என் கூட வாழ சொல்லுங்க, எனக்கு விஜய் வேணும், நான் விஜய் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே கதறி கதறி அழுகுறாங்க. வெண்ணிலாவுக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னே விஜய்க்கு ஃபர்ஸ்ட் தெரியல. அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் உங்ககிட்ட அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணல, எனக்கு காவேரி காவேரிக்கு நான் அப்படின்னு நாங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டோம், இப்போ பாதியில் அவளை விட்டுட்டு வந்து உன் கூட வாழ்ந்தா என் லைஃப் ஃபுல்ஃபில்லாக இருக்கும்னு நினைக்கிறியா, அதுக்கும் மேலே உன்னால் என்னை மனசார ஏற்றுக்க முடியுமா வெண்ணிலா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அழறாங்க. தயவு செஞ்சு அழாத வெண்ணிலா, நீ அழுந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல நான் தான் உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கரெக்டு தானே தம்பி, நீங்களும் ஒரு காரணம் தானே, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கனால தானே வெண்ணிலாவுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம விஜய் இருந்துட்டு அது எல்லாமே சரிதான், அதுக்கு என்ன தண்டனை பண்ணணுமோ எங்கள் சித்தப்பாவுக்கு அந்த தண்டனை நான் வாங்கி கொடுத்துட்றேன், அதை நீங்கள் கவலைப்படாதீங்க, அதே நேரத்தில் வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது என்னை கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், வெண்ணிலா என் கூட வந்தால் போதும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. நான் எவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணியும் நீ போக மாட்டேன்னு சொல்கிற, ஒரு வேளை நான் காவேரியை விட்டுட்டு உன் கூட வரேன்னு வச்சுக்கோயேன், காவேரி உன்னை நினச்ச மனசில் காவேரியை நான் நினச்சிருக்கேன், உன்னால் என்னை திரும்பவும் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு, அதாவது நான் இப்போ இருக்கிற விஜயா உன்னால் என்னை ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம விஜய் வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலா வந்து இது ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு வேளை முடியும்னு சொல்லிட்டு விஜய் கூட இருக்க போகிறாங்களா, இல்லை என்னால் முடியாது உங்களை ஏற்றுக்கிறதுக்கு அப்படின்ட்டு அவங்க மாமா கூட கிளம்பி போகிறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.